பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் கோமதி வந்து பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அண்ணா எல்லாரும் சாப்பிட வருவாங்கன்னு சொல்லிட்டு வெரைட்டியாக ஃபேமிலியோடு உட்காந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ செந்தில் வந்து, அம்மா என்ன உன் அண்ணனுங்க வராங்கன்னு சொல்லி உன்னை கையிலே பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாடா எங்கள் அண்ணன் மேலே எனக்கு எவ்வளோ பாசம் தெரியுமா, முதல்ல தெரிஞ்சிருந்தா இறால்லாம் எடுத்துருக்கலாம், என் சின்னனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உங்கள் சின்னண்ணன் கொஞ்சமாக சிரிப்பார், எப்போ பார்த்தாலும் உருன்னு தான் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது, மாமாவை அப்படிலாம் கிண்டல் பண்ணாதங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கதிர் கூட கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பார். அப்புறம் ராஜு தான் எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் எதாவது சொன்னால் உனக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரவணனுக்கெலாம் வேலை கொடுத்துட்டு இருப்பாங்க. எதுக்குமா நீ இப்படி பண்ணுற, எப்போ பார்த்தாலும் வேலை கொடுத்துட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் மீனா சொல்லுவாங்க, அத்தை நீங்கள் சாப்பாடெல்லாம் செய்கிறது சூப்பராக இருக்கும், நீங்களே அதை சமைச்சு சமைச்சு போடுங்க எல்லாத்தையுமே மொத்தமாக சாப்பிட்டுட்டு உங்கள் அண்ணன் வந்து ஹெல் பாராட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லி கையும் ஓடும் காலும் ஓடாமல் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏண்டி இனி புருஷனை கொஞ்சமாவது கவனிக்கிறியா அப்படின்னு சொல்லி பாண்டியனும் சொல்லுவார். அதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்கும் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா பாட்டி வந்து அரசியெல்லாம் ஹக் பண்ணிவிட்டு முத்தம் கொடுத்துட்ருப்பாங்க, என் ராசாத்தி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தேவையான கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க, அவங்களும் குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது.